ஆர்கே மெமோரியல்ஸ் பதினைந்து, வள்ளுவர் நல்லாத்துப்பாளையம் இருபத்தி மூன்று. இடைப்பட்ட புள்ளிகள்
ஏழா
எட்டு புள்ளிகள்.
பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்துட்டானுங்க.
ஓ, எப்படி வந்தா பத்தி ஜம்ப் பண்ணி இது முதல்ல இருந்து விளையாண்டதுதான்.
எட்டு புள்ளிகள் லீடுகள் உள்ளது நல்லாத்துப்பாளையம். பதினஞ்சு இருபத்தி மூன்று என்ற புள்ளி கணக்கில் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
அவனை பாரு, மறுபடியும் போறான் பாரு. அப்படியே அதே மாதிரி எல்லாத்தையும் அவுட் பண்ணி இந்த பக்கம் வந்துட்டானா?
ஆ, இனி இனி விட மாட்டாங்க, இனி கேன்சல் ஆயிருவாங்க.
இது எந்த
நேதாஜி மெமோரியல்ஸ் ரத்னசாமி நினைவு சி. அடுத்த ஆட உள்ள அணிகள் நேதாஜி மெமோரியல்ஸ் ரத்னசாமி சி. ஆடுகளம் நோக்கி விரைவாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி ஒரு நிமிட ஆட்டங்கள். அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடி.
அவனை பிடிச்ச மாதிரி அப்பல இருந்து அவளை பிடிச்சிருந்தானுங்கன்னா நல்லா இருக்கும்.
இருபத்தி மூணு பதினாறு என்ற புள்ளி கணக்கில் ஏழு புள்ளிகள், ஏழு புள்ளிகள் மெமோரியல்ஸ் அடுத்தால் வெற்றி என்று ஆடிக்கொண்டிருக்கிறார்.
போடுறா.
இனி போனாங்கன்னா இவங்க தான்
ஒரு பாயிண்ட்.
இப்பதான் வெறி வந்துருச்சு போல இருக்கு.
இப்போட்டியை தொடர்ந்து களம் காண வேண்டிய அணியான நேதாஜி மெமோரியல், அதனை எதிர்த்து ரத்னசாமி சி, அதனையும் தொடர்ந்து பீனிக்ஸ் திருப்பூர், அதனை எதிர்த்து Tom and Jerry,
Time time time.
அதனையும் தொடர்ந்து பிளாக் புல்
ஆட்டம் நிறைவு பெற்றது.
அதனை எதிர்த்து வில்லன் வீரபத்ரன்.
நல்லாத்துப்பாளையம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நல்லாத்துப்பாளையம் அப்படியே கொஞ்சம் இருக்கு, நான் போட்டோ எடுத்துட்டு போயிடலாம். அடுத்த போட்டியாக நேதாஜி மெமோரியல் ரத்னசாமி நினைவு சி ஆடுகளம் நோக்கி விரைவாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட்டி முடிஞ்சதுங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
வேற பசங்க இவனுக்கு இப்ப விளையாண்ட மாதிரி அப்பளே விளையாண்டுருக்கணும். ஃபர்ஸ்ட்
அடுத்த போட்டியை துவக்கி வைப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர், சுயாமலை செயலாளர் முத்துவேல் அவர்கள் தொடங்கி வைப்பார்.
இவங்க ஆடுறதெல்லாம் நம்மளுக்கு தான் இதா இருக்குது.
முதல்ல நல்லா ஆடி இருந்தானுங்கன்னா
வந்தோடனே அசால்ட்டு போனதுக்கு அப்புறம்
விளையாட மாட்டாங்க நம்மள அவனுக்கு விளையாட
தம்பி எங்க தம்பி நேதாஜி மெமோரியல் ரத்னசாமி சி வர்றீங்களா இல்லையா?
அவனுக்கு அவங்க தான் தோத்து போனா வெளியே,
ஆனா ஆடுகளம் நோக்கி வர வேண்டிய அணியான நேதாஜி மெமோரியல் ரத்னசாமி நினைவு சி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கணும், சீக்கிரம் வாங்க, மேட்ச் ஆரம்பிக்கலாம்.
ஜெயிச்சாங்கன்னா மறுபடியும்
அதனையும் தொடர்ந்து பீனிக்ஸ் திருப்பூர், அதனை எதிர்த்து டாம் அண்ட் ஜெரி. அதனையும் தொடர்ந்து பிளாக் பெல்ட் பன்னிரண்டு வேலம்பாளையம், அதனை எதிர்த்து வில்லன் வீரபத்திரன்.
இந்த போட்டியை தொடங்கி வைப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஸ்ரீராமபாளையம் கிளை செயலாளர் முத்துவேல் அவர்கள் தொடங்கி வைப்பார்.
வர ஃபர்ஸ்ட்ல வர்றதாங்க எங்க மகன், பாத்துக்கோங்க.
ஆனா அதுல ஏதாவது அவுத்து போட்டு போயிருங்க.
ஜெயிக்கணும் எல்லாரும்.
தம்பி அப்படியே வாங்க, வெயிட் பண்றோம்.
நேதாஜி மெமோரியல்ஸ் வந்துட்டாங்கன்னா ரத்னசாமி நினைவு கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா.
ஹேமா அட்டு பக்கம் போய் குந்தி என்னால இது ஏத்த முடியுதா?
அங்க வருது பாரு ஏழு
வேண்டா நாராயணா ஜெயிச்சால்ரா ஏறுவடா.
ஏழு கொண்டவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா.
ஐயோ என் மகன்.
ஆனா அந்த கம்பத்துல மட்டும் சாயம் கொஞ்சம் தள்ளி தள்ளி நின்னு பாருங்க. அந்த கம்பம் தொங்கி இருச்சுங்கன்னா பாருங்க. ஆப்போசிட்ல இங்க மட்டும் தான் நல்லா சாஞ்சு நின்று இருக்கு. கொஞ்சம் தள்ளி ஏத்து நின்னு பாருங்க. கைதட்டி உற்சாகப்படுத்துங்கன்னா ரத்னசாமி நினைவு சி வந்துருச்சாருங்க.
எங்க பாக்குறோம்?
இந்த போட்டியை தொடங்கி வைப்பவர் ஸ்ரீராமபாளையம் கிளை செயலாளர் தோழர் முத்து முத்துவேல்.
எங்க மாமாவை காணோம்?
அங்க நிக்குது வேற கத்துக்கிறியா?
ஏய் மாடு,
இந்த கரெக்டாக இதில் போய் எத்து கொசோப்பு நான் சூசாட்டி.
அந்த டைல்ஸ் போறக்கு என்ன
எங்க பையன் ஜெயிக்கணும்னு எல்லாரும் கடவுளை வேண்டிக்கோங்க. இதாங்க எங்க பையன்.
அந்த பக்கம் என் தம்பி, இந்த பக்கம் உங்க தம்பி பையன். ஆறு ஜெயிச்சா சரி ஜெயிக்குது.
நான் இதாங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வரேன்
சரி விடு, ஜெயிச்சு
கபடி விளையாடுது.
அவங்க தம்பி பாரு எப்படி விளையாடுறாங்க. நாளைக்கு பெருசாகி விளையாடுவாங்களா?
எங்க ஊரின் ஜிம் மாஸ்டருங்க இவரு.
கூட இருக்கு. இந்தா.
நிறைய பதக்கம், தங்க பதக்கம் நிறைய வாங்கியிருக்காருங்க.
ஏரா இல்ல குரூப்ல சின்ன ஃப்ரெண்ட் ஒன்று விட்டாண்டு.
அவன்
ஆ.
எட்டா ஒன்பதாவது அம்மா காட்டோடு அதுக்கு அண்ணன் கொஞ்சம் தானே கபடி கடையில பூந்தி வச்சோட
ஆமாங்க, இந்த போட்டிக்கு டொனேஷன் அள்ளி கொடுப்பாருங்க முத்துக்குமார் அவர்கள்.
நீ எப்ப கபடியில?
நான் ஆடுகளத்துக்குள்ள இருக்கிறவங்க கொஞ்சம் பாக்காரு, கொஞ்சம் தள்ளி
ஹேம நவுந்து
குந்துமா
சால்ரா.
நான் ஆப்னா கம்ப்ளீட் பண்றாங்க. வெயிட் யாருன்னு பாருங்கண்ணா. ஆனா உள்ளூர் அணிகள்னா
ஏற்கனவே காலே டேமேஜுக்கு தான் வந்து.
நான் not ஒண்ணு மட்டும் பாக்குறேன்.
சந்தோஷ், சந்தோஷ், கான்பிடன்ட்கா ஆட்டாடு சரியா? அத குயசன்ற பைத்தியம்.
ஆ ஓகே. வெயிட் பார்த்தாச்சுங்கண்ணா. அவரு வெயிட் பார்த்து தானே விட்டோம் உள்ள.
போன் அடிக்குது.
பாக்குறா.
ஆனா ஓடி உள்ள வந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் வெயிட் ஏறிட்டு சாப்பிட்டு வந்திருப்பார், தண்ணி குடிச்சிருப்பார்.
வெயிட் குறைச்சு ஒரு மாத்திரை விட்டாங்க. அதான் அந்த ரத்தம் இருந்தது.
இவ்வளவு நேரம் நல்லா எவ்வளவு நேரம் ஓடிட்டு இருந்தாங்க. சர்க்கரை சர்க்கரை போட்டு வாங்கி அரை கிலோ சர்க்கரை முடிஞ்சிருக்கு பாவம். அவ்வளவு நேரம் ஓடி இருக்கு. ஆனாலும் டான் போய் இழுத்துட்டு
என்ன?
மாவட்ட அளவிலான கபாடி போட்டி இப்பொழுது அனைத்து விதிகளின் முறைப்படிதான் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
என்ன மறுபடியும் ஹைட் ஆயிடுச்சு?
வெயிட் இருக்கிறாங்க.
நடுவர்களின் தீர்ப்பு உறுதியானது, அதுவே இறுதியானது.
ஓடிட்டு வந்து அறுபத்தி ஆறுன்னு சொல்லி வெயிட் பார்த்துட்டு போயிட்டாங்க. நீ போய் சாப்பிட்டுக்கோன்னு இவங்களே சொல்லிட்டாங்க. அதனாலதான் அவங்க போய் சாப்பிட்டு வந்துட்டாங்க.
அதுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ண
வெயிட் பார்த்துட்டு வேணா நம்ம போய் சாப்பிட்டுக்கலாம்.
விக்கி இருக்கா அவன் பேசிக்க. ஆ போன வை. கபடி போய் விளையாடுறேன் நான். போய் போனேன். இந்த போன
இப்போ போட்டியை தொடர்ந்து டாம் அண்ட் ஜெரி, அதனை எதிர்த்து பீனிக்ஸ் திருப்பூர்.
ஆ, போச்சு. ஐயோ.
அருமையான புடிங்க, அருமையான புடிங்க. ரத்ன அருமையான முதல் பட்டியை பதிவு செய்துள்ளது.
போச்சு.
பாடு போட்டாங்க.
சாரி.
மாட்டார் கண்டி வச்சுட்டாங்க.
ஐயோ, தொட வச்சுக்கிட்டாங்க.
ஏய் தம்பி, டேய் வெளியே வாடா. டேய் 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 மாணிக்கம், டேய் மாணிக்கம் வெளியே வாங்க. டேய் ஆ வெளியே வந்துரு, வெளியே வந்துரு. டேய் எழுப்பி விடுறா, டேய் வெளியே வந்துடுறா, எழுப்புறா. மாணிக்கம் வெளியே போடா.
ஐயோ.
அங்க கீழே விளையாடுறதுக்கு வர குறுக்க எதுக்கு அவன் வரான்? இப்ப போனவன் கீழே விழுந்தவனா?
ஐயோ, தொட.
Raider out, raider out.
Out out raider off.
சரி, இந்த தொடனே தொடக்கண்டார.
இரு அணிகளும் சம புள்ளியில் ஆடிக்கொண்டிருக்கிறது. அருமையான புள்ளிகள், அருமையான புள்ளி. ரத்னசாமி நினைவு குழு சி மூன்று புள்ளிகளும் நேதாஜி மெமோரியல் இரண்டு புள்ளிகளும் எடுத்துள்ளன.
ஏன் அண்ணன் டாட்டா தந்து
அருமையான புள்ளிங்க, அருமையான புள்ளி.
தந்து
அவ்வளவுதான். செம்ம செம்ம.
ரைடர் ஆஃப் ரத்னசாமி நினைவு குழு ஒன் பாயிண்ட்.
கொஞ்சம் லவுட்டுக்கிற தந்து
அங்க மாமாக்கு இப்பதான்
ரத்னசாமி நினைவு அஞ்சு, நேதாஜி மெமோரியல்ஸ் இரண்டு. மூன்று புள்ளிகள் வித்தியாசத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார். ஆனா அந்த கம்பத்துல மட்டும் கொஞ்சம் சாயாதீங்கன்னா, தள்ளி நின்று பாருங்கண்ணா. நந்தகுமார் அண்ணா, நீங்க தானே சாஞ்சிட்டே இருக்கிறீங்க.
அந்த கோவில் இருக்குல்ல, கருப்பராங்கோயில், கருப்பராங்கோயில் பூசாரி பையன்.
தம்பி அந்த கிரவுண்டுக்குள்ள கொஞ்சம் வெளியே போங்க தம்பி.
மோசா
ஒரு புள்ளிகள் நேதாஜி மெமோரியல்ஸ் ஒன் பாயிண்ட்.
ஏன் மாமா ரைடு வர மாட்டேங்குது?
மாமா அவுட் ஆயிடுவேன்.
சைடு
ம் புழுந்துட்டு ஜட்டு.
டன் டன் டன். என்ன டிசைன்
நான் தண்ணி தண்ணி யார் வச்சிருந்தாலும் இங்க கொண்டு வாங்க விழா கமிட்டி கிட்ட. நான் தண்ணி ஜக்கு எங்க இருக்குன்னு பாருங்க. விழா கமிட்டிக்கு தண்ணி ஜக்கு காணோம்.
இல்லடா இல்லடா.
ஆனா வெளியே சத்தம் விடாதீங்கன்னா.
அவனால அப்படி கொண்ட
நேதாஜி மெமோரியல்ஸ் மூன்று, ரத்னசாமி நினைவு குழு சி ஐந்து புள்ளிகள் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார். இடைப்பட்ட புள்ளி இரண்டு.
ஷோ
ஏறி வாயா ஏறி வாயா ஏறி வாயா.
அங்க பாரு, அவரு ஏறி வந்துருவாரு இன்னும் கொஞ்ச நேரத்துல.
ஆனா அந்த மேட்ல இருக்கிறவங்கள கொஞ்சம் கீழே இறங்கிக்காங்கன்னா,
வாண்ட குண்டு தொடக்கத்து
கொஞ்சம் கீழே தள்ளி இல்லைங்க. ஒரு ரெண்டு பேர் மட்டும் இல்லைங்க, மத்தவங்க கொஞ்சம் வெளியே இல்லைங்க. First time out Netaji Memorial.
Balaji தூக்கிட்டாங்களா அடுத்து?
தம்பி அந்த தண்ணியை புடிச்சு போடுறா தம்பி, அந்த தண்ணியை புடிச்சு போடுறா தம்பி.
தண்ணி வேணுமா?
பாய்.
ஓ, இதே வீடியோ எடுக்கணுமா அத்தை? அவர் அதான் வீடியோ. ஐயோ, வீடியோ எடுத்து எனக்கு தனி தனி தனி.
ஆனா கொஞ்சம் ஆயிரத்துல உள்ள வரவங்க கொஞ்சம் வெளியே காட்டுங்க வைக்க.
உட்காந்தான்னு சொல்லிட்டு அங்க போய் கேன்ல வச்சுக்கோ.
அப்படியே அங்க பாருங்க, அந்த கூட்டத்தை மட்டும் கொஞ்சம் கவர் பண்ணுங்க. தண்ணி அந்த பக்கம் வச்சிருக்க, அதுல குடிங்க. மத்தவங்க கொஞ்சம் வெளியே போய்க்கோங்க.
என்னாச்சு பஞ்சாயத்தா? தண்ணி அதான் அவனை நான் எங்கேயோ பார்த்தேன் எங்கேயோ பார்த்தேன் கேக்குறது அந்த பையனை கிட்ட பார்த்த மாதிரி.
சின்னதா இருந்தா அப்ப இப்ப இவ்வளவு பெருசாயிட்டேன்.
அந்த
இதெல்லாம் எங்க ஸ்கூல்ல தான் படிச்சாங்க.
அந்த வெங்காயம் தான் மாஸ்க் போட்ட மாதிரி.
ఏ వంద నీళ్ళు కావాలా నడువు అక్కడ క్యాన్లో వచ్చి ఎత్తున వస్తా.
ஆனா அந்த கம்பிக்கு உள்ள நிக்கிறாங்களா கொஞ்சம் கீழே இறங்குங்க, இல்லைன்னா வெளியே போயிருங்க. அப்படியே அத்தனை பேர் இருக்கு நினைக்கிறீங்க. ரெண்டு சப்ஸ்டியூட் தானே நான் பிளான் இருக்கு.
அண்ணா,
அம்மா கட்டடி என்ன
யான்னு
இப்போட்டியை தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகளான பீனிக்ஸ்
ஆ
மோனண்ணா
திருப்பூர், அதனை எதிர்த்து டாம் அண்ட் ஜெரி. அதனையும் தொடர்ந்து பிளாக் புல்ஸ் அறுபத்தி மூணு வேலம்பாளையம்,
రెండు టైం అవుట్ అయిందా?
ரத்னசாமி நினைவு ஐந்து புள்ளிகளும் நேதாஜி மெமோரியல்ஸ் மூன்று புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்.
మొక్కక ఆటాడుతాండే.
இத்தனை நாள் ஆட்ட ஆட கூட்டு பிராக்டிஸ் எதுவுமே போல, அதனாலதான் வேலை வந்து
பிளாக் புல்ஸ் அறுபத்தி மூன்று வேலம்பாளையம், அதனை எதிர்த்து வில்லன் வீரபத்திரன். ஸ்ரீ கண்ணாபுரன், அதனை எதிர்த்து சுவாமி.
ஆறு மூன்று, மன்னிக்கவும், ஆறு புள்ளிகள்.
இன்ஸ்டா தானே.
అడ పొండారా ఫీలింగ్ నాకు జయించాలట దేవుని
One point Netaji Memorials, one point.
பொறுமைக்க வேண்டிய ஆட்டுறாளுங்க ఎందుకు ఇట్ట అవసరపడతాను
இதுக்கு தேவையா
ఛీ.
Super raid, super ரைடுங்க, super raid, one point.
ఓ విండు పోయి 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 అవుట్ అయినే విట్టాంది వేరే.
Super raid, மூன்று புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
அப்பா
ஐயோ, அண்ணன் மட்டும்தான் முடியும்.
இரு அணிகளும் சமநிலையில் உள்ளது. ஏழு ஏழு என்ற சமநிலையில் ஆடிக்கொண்டிருக்கிறது.
ஏய் பொறுமைக்கா ஆட்டாண்ட
இரு அணிகள் ஆட்டம் மிக உற்சாகமாக இருக்கிறது. ஆனா புடிச்சதை விட்டுருங்கண்ணா, புடிச்சதை விட்டுருங்க. Half time, side change.
தம்பி தம்பி தம்பி, இந்த புதுசா விடுங்கண்ணா.
ரொம்ப மாஸ்டர் பார்த்தா
మనకిట్టదా కట్టుకుంటూ
மா உத்த மாஸ்டர் போய்க்கிட்டாமா.
மா சைடு போய் எடுத்தாம்மா, சைடு விட்டா
ஏய்த்து தார கட்டுக்கொண்டு விட்றா. நீ வேற, நானே ஃபீலிங்ல உண்ட.
மா ஜெயிச்சு சரிம்மா. ஒரு ஆள் அவுட்டு.
ஒரு ஆள் அவுட்டுனது கீழே அவுட்டுனது கொஞ்சம் பொறுமைக்க வேண்டிய ஆட்ட ஆடுற ஏன் ரைட்ட பண்ணிட்டாண்டு. ஓ தேவண்டா
எங்கள்கிட்ட கொட்டோண்டு
நேதாஜி மெமோரியல்ஸ் எட்டு புள்ளிகளும் ரத்னசாமி நினைவு குழு ஏழு புள்ளிகளும் எடுத்து ஒரு புள்ளி முன்னேற்றத்தில் உள்ளது.
தேவண்டா நாராயணா நான்
அருமையான புள்ளி, அருமையான புள்ளி.
ஐயோ தேவண்டா நாராயணா பகத்தண்டா.
எங்கள்கிட்ட டாம் அண்ட் ஜெரி போட வந்து ஒரு பாதி கில்லரு
ஏ அப்பா
டைவு
பிடுறா பிடிங்கடா பிடிங்கடா.
டால்பின்
நேதாஜி மெமோரியல்ஸ் மூன்று புள்ளிகள்,
உன்னப்பட்டனே தாவி டால்பின்.
நேதாஜி மெமோரியல்ஸ் பதிமூன்று, ரத்னசாமி நினைவு ஏழு.
நேற்று மூன்று.
அடி
இடைப்பெற்ற புள்ளி.
மாமா சைடு போத்தோம் ப்ளீஸ் மாமா.
உண்டா கொஞ்சம் பொறுமைக்கா ஆட்டா சப்ரா.
ஆடிய ஆட்டத்தில் ரத்னசாமி நினைவு ஏழு, அதனை எதிர்த்து பதிமூணு.
ஏன் விட்ட விட்டா விட்டா ஓன்சே தெரியல.
பதிமூணு.
ஆ போம்மா.
முன்னாடியே போய் நின்னுக்குங்கடா. எங்க நிக்கிறானுங்க? ஆமா, இறங்க விடக்கூடாது. ஏற விடணும். ஏற விட்டானோம்னா முடிச்சுட்டு போயிருவாங்க. பர்கர் வச்சு ஆடணும்னாதான் ஒண்ணும் பண்ண முடியாது.
அருமையான புள்ளிங்க, அருமையான புள்ளி. ரத்னசாமி ஒன் பாயிண்ட், ரத்னசாமி நினைவு ஒன் பாயிண்ட்.
தம்பி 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 அவுட் ஆஃப் வெளியே போ. கண்ணா
அண்ணா அண்ணா வெளியே இருந்து யாரும் பேசாதீங்கன்னா, வெளியே இருந்து யாரும் கத்திட்டு இருக்கிறீங்க? மேத்தாரங்க ஏழு பேர் பாத்துக்குவாங்கண்ணா.
இவன் யார் குடிச்சிட்டு வேற வந்து
ஒரு நிமிஷம் யாரா?
யார் குடிச்சிட்டு வந்து விளையாடுறது? குடிச்சிட்டு வந்து இவன் வேற டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்.
குண்டுக்கு ஒரு அண்ணன்,
அவனுங்களே சி
குண்டுக்கு ஒரு அண்ணன் குட்டி குண்டிய ஆணுதான்.
ஆ. ஆ, வீண்ல இது தட்டுமா.
ஏய் வாணி கஞ்சாவெல்லாம் அடிச்சு சரக்கு அடிச்சுட்டு வந்து
కొట్టారు
ஏ வானத்தை தூக்கிட்டு வையாசந்தாரா
నాన్న కొట్టాసిన కొట్టంది కర్మ చెప్పలేదు.
ரேணி முயிர
ரத்னசாமி நினைவு டிஸ்குவாலிஃபை.
குடிச்சு காசு
வாணி அவுட்.
சரக்கு அடிச்சுட்டு ஆடுறதுக்கு அனுமதி இல்லை தம்பி. நான் ஓப்பனா சொல்றேன்.
ஆ குடிச்சான் பார், அவனே போயிட்டான். ம்.
మన టీమ్ తో ஜெயிச்சேசுமே இட்ட தரணும் வந்து
தம்பி ரத்னசாமி நினைவு தம்பி வெளியே போயிட்டு வந்துக்கணா.
ఇటు పక్క ఉండేది ఫుల్లా చిన్న చిన్న పిల్లలు, అటు పక్క ఉండేది ఫుల్లా దడ్డి మళ్ళీ కొట్టారు ఏదో పోయిట్.
கண்ணா நான் இவங்க போட்டு தம்பி பிடிகேசி நீங்க போட்டு வந்துக்க
చెప్పా
தம்பி. பீனிக்ஸ் திருப்பூர் தாமிச்சேரி
நேதாஜி மெமோரியல்ஸ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் தம்பி. பீனிக்ஸ் திருப்பூர் தாமஞ்சேரி உள்ள வாங்குங்கண்ணா. அப்படியே எனக்கு போட்டோ
நேதாஜி மெமோரியல் என்ன
ஏன்னா அது போட்டோ எடுத்துக்கணும்.
நானும் பெண் வச்சுக்கிட்டா
போ నిలిచిక పో.
ஹேய் தாயே, என்ன பார்த்துட்டு இருக்கிற?
நான் பாக்குறேன் பசங்களை. நீங்க போங்க.
சரி, துண்டு போடு. ஏய் கிச்சா,
இதோட விளையாட்டு முடிஞ்சுடும்.
భోజనం చేసేది
இந்த அவ்வளவுதான் ஜெயிச்சு போவா சுட்டிக்கு
ஹலோ ஹலோ
ஆவி விட்டாலுமே நீங்க எங்கேயோ போங்க. டாமஞ்சேரி தான் ஜெயிச்சலக்குன்றி.
కావలసి మ్యాచ్కి రావాసమా.
டாமஞ்சேரி இப்படி தாவி உண்டு எத்தாருனே டாமஞ்சேரி தான் மஸ்ஸா ஆட்டுடுறோல.
ఇప్పుడు ఆట ఆడి బయట పోయిరే
ఏ వాన్ల విడ వీటిలో సూపర్ కదా ఆట ఆడిండ్లే.
టామ్
వాన్ల మీద ఈతే మన టీమ్ లో ఉండాలి నస్త ఆట ఆడిండ్లే.
స్టేట్ లెవెల్ మా.
ఈక్వల్ గా ఆట ఆడారు. ఈక్వల్ అంటే వీళ్ళని జయించిన వచ్చారు, వాళ్ళని జయించారు.
చేర్చి వచ్చారు, ఓకే, ఈక్వల్ గా ఆట ఆడ్రి.
ఈక్వల్ గా ఆట ఆడారు ఎట్టుగా.
ఇప్పుడు ఈక్వల్.
కానీ తావిసి రాకూడదు కదా మ్యాచ్ గిట్ట. మ్యాచ్ ఇది ఉంటుంది ఒక మర్యాద అని తావిసి వస్తున్నారు.
బయట.
ఇంత సురుసురుకు ఆట నిదానం.
నిండా కొంచెం వాని దగ్గర పోయి.